ஹாய் நண்பர்களே, எல்லாரும் நலமாக இருப்பீங்க என்று நம்புகிறேன். கம்பைன் டெஸ்ட் பேட்ச் சீரிஸ்க்கு நான் உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்று நம்ம பார்க்க போகும் டாபிக் என்னவென்றால் சங்க இலக்கியம். சரிங்களா? சங்க இலக்கியம் என்பது எந்த எக்ஸாம்ஸ்ல எல்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் பொறுத்த வரைக்கும் Group one, Group two and two A, Group three examination, Group four examination, V A O examination, இந்த எல்லா எக்ஸாம்ஸ்லையும் எங்கே கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஜென்ரல் தமிழில் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மெயின் எக்ஸாமினேஷனில் தமிழ் பேப்பரில் உங்களுக்கு கேட்பாங்க. சரிங்களா? இப்போ அடுத்ததாக U P S C Union Public Service Commission எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ் ஆப்ஷனல் பேப்பராக எடுத்திருக்கீங்க அப்படின்னா பேப்பர் ஒன் உங்களுக்கு கிளாசிக் தமிழ் லிட்ரேச்சரில் உங்களுக்கு சங்க இலக்கியம் கேட்பாங்க. சரிங்களா? இப்போ அடுத்ததாக நெட் எக்ஸாமாக இருக்கட்டும், செட் எக்ஸாமாக இருக்கட்டும், இதில் உங்களுக்கு தமிழ் பேப்பர் டூ அண்ட் த்ரீல சங்க இலக்கியம் கேட்பாங்க. அடுத்ததாக உங்களுக்கு டிஆர்பி எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், பிஇஓ எக்ஸாமாக இருக்கட்டும், டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், History of Tamil Literature from Sangam to Modern அப்படின்ட்டு சப்ஜெக்ட் இருக்குது. அதில் உங்களுக்கு சங்க இலக்கியம் கேட்பாங்க. சரிங்களா? இப்போ அடுத்ததாக உங்களுக்கு ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம்லாம் இருக்கட்டும், எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், ஏன்ஷியன்ட் இந்தியன் ஹிஸ்ட்ரி செக்ஷனில் உங்களுக்கு கேட்பாங்க. அடுத்ததாக உங்களுக்கு யூஎஸ்ஆர்பி எஸ்ஐ எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், இதில் உங்களுக்கு எட்டு தொகை மற்றும் பத்து பாட்டு என்கிற சப்ஜெக்ட்ஸில் உங்களுக்கு சங்க இலக்கியம் கேட்பாங்க. சரிங்களா? இப்போ அடுத்ததா ஆர்ஆர்பி என்டிபிசி எக்ஸாமாக இருக்கட்டும், குரூப் டி எக்ஸாமாக இருக்கட்டும், இதில் உங்களுக்கு பேசிக்ஸ் ஆஃப் சங்கம் லிட்ரேச்சர் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த எல்லா எக்ஸாம்ஸ்லையும் சங்க இலக்கியம் கேட்கப்படும். இப்போ இந்த சங்க இலக்கியத்தில் இருக்கும் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? முதல் கேள்வி என்னவென்றால் சங்க இலக்கியம் எந்த காலத்தை சேர்ந்தது என்று கேட்கிறார்கள். சங்க இலக்கியம் என்பது கிமு முன்னூறு முதல் கிபி முன்னூறு வரை இந்த காலத்தை சேர்ந்தது. அதாவது கிமு என்பது கிறிஸ்து பிறந்த முன் முன்னூறு ஆண்டுகளும், கிபி என்பது கிறிஸ்து பிறந்த பிறகு முன்னூறு ஆண்டுகள் என்பதை குறிக்கும். சரிங்களா? இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்கள் எத்தனை தொகுப்புகளாக பிரித்துள்ளது என்று கேட்கிறார்கள். சங்க இலக்கியங்கள் என்பது இரண்டு தொகுப்புகளாக பிரித்துள்ளது. அதாவது எட்டு தொகை நூல்கள் மற்றும் பத்து பாட்டு நூல்கள் என இரண்டு தொகுப்புகளாக சங்க இலக்கியங்கள் பிரித்துள்ளார்கள். சரிங்களா? எட்டு தொகை நூல்கள் எத்தனை என்று கேட்கிறார்கள். எட்டு தொகை நூல்கள் என்பன எட்டு வகைப்படும். அதாவது இந்த பேர்லேயே நீங்க பார்க்கலாம், எட்டு தொகை என்பது எட்டு நூல்கள் அடங்கிய தொகுப்பு ஆகும். சரிங்களா? இப்போ அடுத்ததாக பத்து பாட்டு நூல்கள் எத்தனை என்று கேட்கிறார்கள். இதுவும் பேர்லேயே நீங்க கண்டுபிடித்து விடலாம். பத்து பாட்டு என்பது பத்து நூல்களை உடைய தொகுப்பு ஆகும். சரிங்களா? சங்க இலக்கியங்களில் அக இலக்கியம் எதை குறிக்கும் என்று கேட்கிறார்கள். அக இலக்கியம், புற இலக்கியம் என்று சங்க இலக்கியங்களில் இரண்டு இலக்கியங்கள் இருக்கின்றன. அக இலக்கியம் என்பது காதல் வாழ்க்கையை குறிக்கும். அதாவது பழந்தமிழர்களுடைய அக வாழ்க்கை, வீட்டில் இருக்கும் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என்பன இந்த காதல் வாழ்க்கையில் அடங்கும். சரிங்களா? மனிதனின் உள்ளார்ந்த உணர்வுகள் குறித்து இது பேசுகிறது. சரிங்களா? புற இலக்கியம் எதை குறிக்கும் என்று கேட்கிறார்கள். புற இலக்கியம் என்பது, புறம் என்றால் வெளியே இருக்கும் வாழ்க்கை, அதாவது வீட்டிற்கு வெளியே இருக்கும் வாழ்க்கை. இது அரசர்கள், போர், வீரம், தமிழர்களுடைய வீரம், போர், கொடை போன்றவற்றை பேசும். ஆகவே இது போர் மற்றும் வீரத்தை பற்றி பேசக்கூடிய இலக்கியமாகும். சரிங்களா? அகத்திணைகள் எத்தனை என்று கேட்கிறார்கள். அதாவது அக இலக்கியத்தில் எத்தனை திணைகள் இருக்கின்றன என்று கேட்கிறார்கள். அகத்திணைகள் வந்து ஐந்து வகைப்படும். அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து திணைகளும் அகத்திணையில் அடங்கும், காதல் வாழ்க்கையில் அடங்கக்கூடியவை. சரிங்களா? குறிஞ்சி திணை எதை குறிக்கிறது என்று கேட்கிறார்கள். குறிஞ்சி திணை என்பது காதல் சங்கமத்தை குறிக்கிறது. அதாவது குறிஞ்சி திணை என்பது மலைப்பகுதியை குறிக்கும் மற்றும் காதலன் காதலி இருவரும் ரகசியமாக மலைப்பகுதியில் சந்திப்பது. அதாவது காதல் சங்கமம் என்பது இணைதல், ரகசியமாக இணைதல் என்பதை கூறுவதாகும். சரிங்களா? ஆகவே குறிஞ்சி திணை என்பது சங்கமம், அதாவது காதல் சங்கமத்தை குறிக்கிறது. இப்போ அடுத்ததாக முல்லை திணை எதை குறிக்கிறது என்று கேட்கிறார்கள். முல்லை திணை என்பது காத்திருப்பை குறிக்கும். அதாவது காதலன் பொருள் தேடி சென்றபோது, அதாவது தலைவன் பொருளை தேடுவதற்காக, வணிகம் செய்வதற்காக, காசை சம்பாதிப்பதற்காக சென்றபோது காதலி அவன் வருவதை பொறுமையுடன் காத்திருக்கும் நிலையை தான் முல்லைத்திணை குறிக்கிறது. சரிங்களா? இப்போ அடுத்ததாக மருதம் திணை எதை குறிக்கிறது என்று கேட்கிறார்கள். மருதம் என்பது ஊடலை குறிக்கும். அதாவது மருதம் என்பது வயல் மற்றும் வயல் சார்ந்த இடத்தை குறிக்கும். சரிங்களா? அதாவது காதலன் தவறு செய்ததால் காதலி கோபம் கொண்டு பேசாமல் இருப்பது அல்லது சண்டை போல் நடக்கும் நிலை, இதைதான் ஊடல் என்று கூறுகிறார்கள். சரிங்களா? நெய்தல் திணை எதை குறிக்கிறது என்று கேட்கிறார்கள். நெய்தல் என்பது கடற்கரை பகுதியை அடிப்படையாக கொண்டது மற்றும் இது காதலன் கடல் வழியாக பயணம் செய்யும் போது அல்லது தொழில் காரணமாக பயணம் செய்யும் போது காதலி அவனை நினைத்து வருத்தம் கொள்வது, இல்லை துயரம் கொள்வது, ஏக்கம் அடைவது, இது எல்லாமே இதில் அடங்கும். சரிங்களா? இந்த மனநிலையே இரங்கல் என்று கூறப்படுகிறது. ஆகவே இதற்கான சரியான விடை இரங்கல் என்பதே ஆகும். சரிங்களா? அடுத்ததாக பாலைத்திணை எதை குறிக்கிறது என்று கேட்கிறார்கள். பாலைத்திணை என்பது வறண்ட நிலம், பாலைவனத்தை குறிக்கும். அதாவது காதலன் பொருள் தேடி அல்லது போர் செய்வதற்காக பயணம் செய்கிறான். சரிங்களா? அப்போது காதலர்கள் நீண்ட காலம் பிரிவை அடைகிறார்கள். சரிங்களா? ஆகவே இதுடைய சரியான விடை பிரிவை தான் இது குறிக்கும். எட்டு தொகை நூல்களில் ஒன்று எது என்று கேட்கிறார்கள். எட்டு தொகை நூல்களில் ஒன்று என்பது அகநானூறு என்று நாம் சொல்லலாம். சரிங்களா? புறநானூறு எந்த வகையான நூலாகும்? புறநானூறு என்பது புற இலக்கியத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு நூலாகும். அதாவது புற வாழ்க்கை, வீட்டிற்கு வெளியே நடக்கும் வாழ்க்கையை குறிப்பிடும் ஒரு நூலாகும். சங்க இலக்கியங்கள் எந்த மொழியில் எழுதப்பட்டன என்று கேட்கிறார்கள். சங்க இலக்கியங்கள் என்பது தமிழ் மொழியில் எழுதப்பட்டன. இப்போ அடுத்ததாக சங்கம் நடைபெற்ற இடம் எது என்று கேட்கிறார்கள். அதாவது சங்கம் என்பது தமிழ் புலவர்கள் கூடி தமிழ் இலக்கியங்களை ஆராய்ந்து வளர்த்த அமைப்பாகும். சரிங்களா? இது எங்கே நடைபெற்றது என்று கேட்கிறார்கள். இது மதுரையில் நடைபெற்றது. இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் அதிகமாக பேசப்படும் தலைப்பு என்ன என்று கேட்கிறார்கள். சங்க இலக்கியங்கள் என்பது மனித வாழ்க்கை, அதாவது பழந்தமிழர்களுடைய வாழ்க்கை முறையை தான் அதிகமாக பேசுகிறது. இப்போ அடுத்ததாக பத்துப்பாட்டில் இடம்பெறும் நூல் எது என்று கேட்கிறார்கள். பத்துப்பாட்டில் இடம்பெறும் நூல் என்பது திருமுருகாற்றுப்படை மற்றும் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு இவை அனைத்துமே எட்டு தொகையில் இருக்கும் நூல்களாகும். ஆகவே இதற்கான சரியான விடை என்பது திருமுருகாற்றுப்படையே ஆகும். சரிங்களா? இப்போ அடுத்ததாக ஐங்குறுநூறு எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது என்று கேட்கிறார்கள். ஐங்குறுநூறு என்பது ஐந்து கூட்டல் குறு கூட்டல் நூறு என்று பிரியும். சரிங்களா? அதாவது ஐந்து திணைகளை குறித்த தலா நூறு பாடல்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு திணையிலும் நூறு பாடல்களை கொண்டுள்ளது. மொத்தமாக ஐநூறு பாடல்களை கொண்ட நூல் தான் இந்த ஐங்குறு நூறு. சரிங்களா? இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் பெண்களின் நிலை எப்படி இருந்தது என்று கேட்கிறார்கள். சங்க இலக்கியங்களில் பெண்களின் நிலை என்பது சமமாக இருந்தது. அதாவது ஆண்களும் பெண்களும் சமம் என்ற நிலைதான் சங்க இலக்கியங்களில் பெண்களுடைய நிலை இருந்தது. சரிங்களா? சங்ககால மக்கள் முக்கியமாக நம்பியது என்ன என்று கேட்கிறார்கள். சங்ககால மக்கள் முக்கியமாக நம்பியது இயற்கையே ஆகும். அதாவது நான் சொன்னேன் இல்லையா, ஐந்து திணைகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதை அனைத்துமே இயற்கையை தான் குறிக்கும். அதாவது மலைப்பகுதி, காடு பகுதி, வயல் பகுதி, கடல் போன்ற இயற்கையோடு இணைந்து வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தனர். சரிங்களா? ஆகவே சங்க கால மக்கள் முக்கியமாக நம்பியது இயற்கையே ஆகும். இப்போ அடுத்ததாக புறத்திணைகள் எத்தனை என்று கேட்கிறார்கள். அதாவது வீட்டிற்கு வெளியே இருக்கும் போர் வாழ்க்கையுடைய திணைகள் எத்தனை என்று கேட்கிறார்கள். புறத்திணைகள் என்பது ஏழு வகைப்படும். அவை வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், காஞ்சி என்பவை ஆகும். சரிங்களா? இப்போ அடுத்ததாக வஞ்சி திணை எதை குறிக்கும் என்று கேட்கிறார். அதாவது புறத்திணையில் ஒன்றான வஞ்சி திணை எதை குறிக்கும் என்று கேட்கிறார்கள். இது போரை குறிக்கும். சரிங்களா? உழிஞை திணை குறிக்கும் பொருள் என்ன என்று கேட்கிறார்கள். உழிஞை திணை என்பது பகை நாட்டின் கோட்டை அல்லது நகரத்தை சுற்றி வளைத்து தாக்கும் நிலையை குறிக்கிறது. இந்த செயலையே முற்றுகை என்று கூறுகிறோம். ஆகவே இந்த உழிஞை திணை என்பது முற்றுகையை குறிக்கிறது. சரிங்களா? தும்பை திணை குறிக்கும் பொருள் என்ன என்று கேட்கிறார்கள். தும்பை என்பது நேரடி போரை குறிக்கும். ஆகவே இந்த விருப்பங்களில் பார்க்கும்போது வெற்றி, தோல்வி, போர் தொடக்கம், கொடை என்று கொடுத்துள்ளார்கள். இங்கு நாம் பார்க்கும்போது நேரடி போர் என்ற சொல்லிற்கு பொருத்தமான ஒரு விடை என்னவென்றால் போர் தொடக்கம் என்று நாம் சொல்லலாம். சரிங்களா? இப்போ அடுத்ததாக வாகை திணை குறிக்கும் பொருள் என்ன என்று கேட்கிறார்கள். வாகை திணை என்பது அரசன் வெற்றியுடன் திரும்பும் நிலையை குறிக்கிறது. அதாவது வெற்றியின் அடையாளமாக வாகை மலர் அணிவது வழக்கம். சரியா? ஆகவே வாகை திணை என்பது அரசனுடைய வெற்றியை குறிக்கிறது. இப்போ அடுத்ததாக பாடான் திணை எதை குறிக்கும் என்று கேட்கிறார்கள். அதாவது பெருந்தன்மை, தானம், கொடையளிக்கும் பண்பை தான் பாடாந்திணை குறிக்கிறது. அதாவது தேவை உள்ளவர்களுக்கு பொருளை கொடுப்பதுதான் இந்த பாடாந்திணை குறிப்பிடுகிறது. ஆகவே இது கொடை என்பதே சரியான விடையாகும். கொடை என்பது தேவை உள்ளவர்களுக்கு கொடுத்தல், அவர்களுக்கு உதவி செய்தல் ஆகும். சரிங்களா? இப்போ அடுத்ததாக இந்த புறத்திணைகளின் இரண்டை நாம் விட்டுவிட்டோம். அதை பற்றியான தகவல்களை நாம் பார்த்து விடலாம். இப்போ வெட்சி என்பது ஆணிரை கவர்தல், அதாவது பகை நாட்டுடைய மாடுகளை அவர்களுக்கு தெரியாமல் போர் நடப்பதற்கு முன்பு கவர்ந்து கொள்ளுதல், அதாவது பகை நாட்டுடைய மாடுகளை அவர்களுக்கு தெரியாமல் கடத்தி கொண்டு வருதல் என்பது இதோடைய பொருளாகும். சரிங்களா? இப்போ அடுத்ததாக காஞ்சி என்பது நிலையாமையை குறிக்கும். அதாவது போர் முடிந்ததும் வெற்றி அல்லது தோல்வி வந்ததும் எதுவும் உறுதி இல்லாமல் இருக்கிற நிலை. அதாவது யாருக்கும் தெரியாது யார் ஜெயித்து விட்டார்கள் என்று. அதாவது no one clearly won or lost அப்படின்ட்டு நம்ம இங்கிலீஷ்ல சொல்லலாம். எவ்ரி திங் ஸ்டேஸ் அன்சர்டேன். யார் வெற்றி அடைந்தார்கள், யார் தோல்வி அடைந்தார்கள் என்பது இதுல தெரியாது. இதுவே காஞ்சி திணை என்பது ஆகும். சரிங்களா?
இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் அரசர்கள் எவ்வாறு வர்ணிக்கப்படுகிறார்கள் என்று கேட்கிறார்கள். சங்க இலக்கியங்கள் அரசர்கள் என்பவர்கள் கொடையுள்ளவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்களாக வர்ணிக்கப்படுகிறார்கள். இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்கள் எதற்கான ஆதாரமாகும் என்று கேட்கிறார்கள். சங்க இலக்கியங்கள் என்பது த பழந்தமிழர்களுடைய பண்பாடை குறிக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை, அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பதை இது குறிக்கிறது. சரிங்களா? சங்க இலக்கியங்கள் எவ்வகை இலக்கியங்கள் என்று கேட்கிறார்கள். அதாவது உலகியல் இலக்கியங்கள் என்று நாம் சொல்லலாம். இப்போ இந்த உலகியல் இலக்கியம் என்றால் என்ன? உலகியல் என்றால் மனிதனுடைய சமூகம், வாழ்க்கை, இயற்கை பற்றிய பொருட்களை குறிக்கும். அதாவது சங்க இலக்கியங்கள் என்பது பழந்தமிழர்களுடைய வாழ்க்கை முறை, மனித சமூகம் எவ்வாறு இருந்தது என்பதை குறிக்கிறது. ஆகவே இது உலகியல் இலக்கியம் என்று நாம் சொல்லலாம். சரிங்களா? இப்போ அடுத்ததாக குறுந்தொகை எந்த தொகுப்பில் இருக்கும் நூலாகும் என்று கேட்கிறார்கள். குறுந்தொகை என்பது எட்டு தொகையில் இருக்கும் நூலாகும். சரிங்களா? இப்போ அடுத்ததாக நற்றிணையில் எத்தனை பாடல்கள் இருக்கின்றன என்று கேட்கிறார்கள். நற்றிணையில் நானூறு பாடல்கள் இருக்கின்றன. சிறிய சிறிய பாடல்களை கொண்ட நூல்கள் தான் இந்த எட்டு தொகை நூல்கள். அவற்றில் ஒன்றுதான் இந்த நற்றிணை நூல். சரிங்களா? இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்கள் பெரும்பாலும் எழுதப்பட்ட வடிவம் என்ன என்று கேட்கிறார்கள். இது செய்யுள் வடிவத்தில் தான் எழுதப்பட்டு இருக்கிறது. எட்டு தொகை என்பது சிறிய சிறிய செய்யுள்களை கொண்ட பல புலவர்களால் பாடிய பாடல்களை கொண்ட நூலாகும். பத்து பாட்டு என்பது நீண்ட பாடல்களை கொண்ட ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு பாடல்களை கொண்ட நூலாகும். சரிங்களா? இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் காணப்படும் தெய்வம் என்ன என்று கேட்கிறார்கள். சங்க இலக்கியம் காணப்படும் தெய்வம் என்பது முருகன் என்பது இதற்கான சரியான விடையாகும். சரிங்களா? இப்போ அடுத்ததாக திருமுருகாற்றுப்படை யாரை பற்றி பாடுகிறது என்றால் இதுவும் முருகனை பற்றி தான் பாடுகிறது. சரிங்களா? இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் இயற்கை எவ்வாறு காட்டப்படுகிறது என்று கேட்கிறார்கள். சங்க இலக்கியங்களில் இயற்கை என்பது வாழ்க்கையோடு இணைத்து இருப்பதாக காட்டப்படுகிறது. காதல் வாழ்க்கை குறிக்கும் போது மலைப்பகுதி, காடு பகுதி, வயல் பகுதி என்ற நம்முடைய வாழ்க்கையுடைய சேர்த்து இது காட்டப்படுகிறது. ஆகவே சங்க இலக்கியங்கள் என்பது வாழ்க்கையோடு இணைந்து இருக்கும் இலக்கியங்கள் ஆகும். இப்ப அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் தொழில் என்ன என்று கேட்கிறார்கள். அது விவசாயமா, இல்லை வாணிகமா, இல்லை மீன்பிடியா என்று கேட்கிறார்கள். இதற்கான சரியான விடை என்பது அனைத்துமே ஆகும். சரிங்களா? இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்கள் யாரால் உருவாக்கப்பட்டன என்று கேட்கிறார்கள். சங்க இலக்கியங்கள் என்பது புலவர்களால் உருவாக்கப்பட்டன. இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் கல்வியை எவ்வாறு வர்ணிக்கப்படுகிறார்கள் என்று கேட்கிறார்கள். கல்வி என்பது ஊக்குவிக்கப்படுகிறது, அதாவது கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஊக்குவிக்கப்படுகிறது. இப்போ அடுத்ததாக சங்க காலத்தில் முக்கிய நகரம் என்ன என்று கேட்கிறார்கள். சங்க காலத்தில் இருக்கும் முக்கிய நகரம் என்பது மதுரை நகரமே ஆகும். ஏனென்றால் சங்க இலக்கியங்கள் உருவான சங்கம் நடைபெற்ற இடம் வந்து மதுரை என்பதே ஆகும். இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் போர் எவ்வாறாக இருக்கும் என்று கேட்கிறார்கள். அது நீதியுடன் இருக்கும் என்பதே சரியான விடையாகும். இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன என்று கேட்கிறார்கள். சங்க இலக்கியங்களில் வாழ்க்கையுடைய நோக்கம் என்பது அறம் என்பதே ஆகும். அறம் என்பது மனிதன் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய நல்ல வழிகள் மற்றும் நோக்கங்களை அடிப்படையாக கூறப்பட்டுள்ளன. சரிங்களா? சங்க இலக்கியங்கள் எந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது என்றால் இது மனித உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது. சங்க இலக்கியங்களில் விருந்தோம்பல் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். விருந்தோம்பல் என்பது முக்கியம் என்று நாம் சொல்லலாம். அதாவது விருந்தோம்பல் என்பது விருந்தினரை வரவேற்று மரியாதையுடன் தங்கச் செய்வது, உணவு வழங்குவது, நல்ல சிந்தனையை இது காட்டுவது, இது முக்கியத்துவமானது என்று சங்க இலக்கியம் கூறுகிறது. இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் குடும்ப அமைப்பு எவ்வாறாக இருந்தது என்று கேட்கிறார்கள். இது ஒழுங்கானதாக இருந்தது. இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் பெண்கள் இருந்தார்களா என்று கேட்கிறார்கள். ஆம், இருந்தார்கள். அவர்கள் புலவர்களாக இருந்தனர். அதாவது உதாரணமாக ஔவையார் என்ற புலவர் கூட சங்க கால புலவராவார். இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் மதச்சார்பு இருந்ததா என்று கேட்கிறார்கள். சங்க இலக்கியங்களில் குறைவாக தான் மதச்சார்பு இருந்தது. அதாவது சங்க காலத்தில் செக்குலரிசம் இருந்தது. அதாவது மற்ற மதத்தையும் அவர்கள் மதித்தார்கள். ஆகவே இது சங்க இலக்கியங்கள் மதத்தை முதன்மையாக சொல்லாதது. சரிங்களா? இது மனிதநேயம், உலகியல் கருத்துகள் மற்றும் நற்பண்புகளை முக்கியமாக எடுத்துரைக்கின்றன. இப்போ அடுத்ததாக சங்க இலக்கியங்கள் எதற்கு பெயர் பெற்றவை என்றால் இது உண்மை வாழ்க்கையை பேசியதால் சங்க இலக்கியம் பெயர் பெற்றவை. அடுத்ததாக சங்க இலக்கியங்கள் இன்று ஏன் முக்கியம் என்று பேசுகிறார்கள்? ஏனென்றால் பண்பாட்டை அறிய, அதாவது பழந்தமிழர்களுடைய பண்பாடு, வாழ்க்கை முறை எவ்வாறாக இருந்தது என்பதை அறிவதற்காக சங்க இலக்கியங்கள் இன்று மிகவும் முக்கியமானது. கடைசியாக சங்க இலக்கியங்கள் தமிழுக்கு அளித்த பெருமை என்ன என்று கேட்டால் அது மொழி வளர்ச்சியா, இல்லை இலக்கிய செல்வமா, இல்லை பண்பாட்டு அடையாளமா என்று கேட்டால் இது அனைத்துமே என்பதே இதற்கான சரியான விடையாகும். ஆகவே சங்க இலக்கியம் என்பது பழந்தமிழர்களுடைய பண்பாடு, வாழ்க்கை முறை என்பது நமக்கு எடுத்துரைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழியுடைய முக்கியத்துவத்தையும் அதோடைய இலக்கியத்தையும் அது எடுத்துரைக்கிறது. இத்துடன் இந்த கிளாஸை நம்ம முடிவு செய்கிறோம். இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ரிலேட்டடாக நீங்களும் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அண்ட் இதை போல் வீடியோஸ் கொண்டு வருவதற்காக உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியம் என்று கூறி நீங்கள் எல்லாரும் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி நான் முகமது ரபி உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். நன்றி.